வணக்கம், இது Govin Blue Tarot. இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, தேவதைகள் என்ன சொல்கிறார்கள் உங்களுக்கு அப்படிங்கிறது தான். இங்கே குரூப் ஒன்று இரண்டு இருக்கு. உங்களுடைய உள் உணர்வை கேட்டு உங்களுக்கான வாசிப்பு எது என்பதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைமிங்ஸ் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க. தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது ஒரு பொதுவான வாசிப்பு. நன்றி.
வணக்கம், இது Govin Blue Tarot. Group ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் தேவதைகள் உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறாங்க இன்னைக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவான வாசிப்பு, தயவு செய்து இதை நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் தேவதைகள் உங்களுக்கு என்ன சொல்ல இருக்கிறாங்க, அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு என்ன அந்த ஆசீர்வாதங்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள் தேவதைகள் உங்களுக்கு சொல்லக்கூடிய அந்த செய்தி என்ன? அந்த முதல் செய்தி டெத், இரண்டாவது செய்தி சிக்ஸ் ஆஃப் கப்ஸ். அடேங்கப்பா, குரூப் ஒன் தேவதைகள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, டெத் அப்படிங்கிறது ஒரு விஷயம் முடிந்து போயிடுச்சு, அது உங்களை விட்டு விலகி போயிருக்கலாம், முடிஞ்சு போயிருக்கலாம், பிரிஞ்சிடலாம், பேசாத, மூஞ்சில முழிக்காத, எனக்கும் உனக்கும் ஒன்றும் இல்லை, நம்ம வெட்டி விடலாம், அந்த மாதிரியான சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். அல்லது ஒரு உத்தியோகத்திலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க, எனக்கு இந்த வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. இந்த மாதிரியான முடிவுகள் இருந்திருக்கும். பட் இந்த முடிவுகள் வந்து இப்பொழுது ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் எடுக்க ஆரம்பிக்குது. டிரான்ஸ்ஃபார்ம்னா இன்னும் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், அல்லது இன்னும் ஒரு புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்கலாம். அதனால தான் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது முடிந்த இடத்திலேயே மறுபடியும் ஒரு வாய்ப்பு, முடிந்த இடத்திலேயே மறுபடியும் ஒரு தொடக்கம் இருக்கு அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. Because six of cups is reconciliation. மறுபடியும் உங்களை மன்னித்து உங்களை வந்து ஏத்துக்கலாம், அல்லது ஏத்துக்கிறாங்களோ இல்லையோ மன்னிப்பு கேட்குறாங்க, என்னை மன்னிச்சிரு அப்படிங்கிறது. ஸோ இது மறுபடியும் ஒரு சந்திப்பு அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க தேவதைகள். வேறு என்ன செய்திகள் கொடுத்திருக்கிறாங்க குரூப் ஒன்றை தேர்ந்தெடுத்தவர்கள்? ஆ தேவதைகள் உங்களுக்கு என்ன செய்திகள் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த மூன்றாவது செய்தி டூ ஆஃப் வான்ஸ். அதே தான் இங்க ஒன்று, நீங்க ஏதோ ஒரு பிளானிங்ல இருக்கிறீங்க. ஒன்று நம்ம இந்த ஊரை விட்டு போகலாமா, அல்லது இதே ஊர்ல இருக்கலாமா, வீடு மாறலாமா, அல்லது வேற ஒரு ஊர் பக்கத்து ஊருக்கு போகலாமா, அல்லது இடம் மாற்றங்கள், அல்லது உத்தியோகம் மாற்றம், இந்த வேலையை விட்டுட்டு நம்ம வேற வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரி ஏதோ ஒரு பிளானிங் சில பேர் பண்றீங்க. ஸோ தேவதைகள் இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பிளானிங் வந்து குறிப்பிட்டவர்களுக்கு கடல் தாண்டி போகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படலாம்.
ஸோ நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தான் இருக்குது. அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல நம்ம மறுபடியும் அந்த இழந்த இடத்துலையே போய் இன்னொரு வாய்ப்பு கேட்கலாமா அல்லது மன்னிப்பு கேட்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருக்குது. பட் ஹார்ட் ஆஃப் the ரீடிங்கில் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ்னு சொல்லும் பொழுது மறுபடியும் உங்களை சேர்த்துக்கிறதும், மறுபடியும் இங்கே ஒரு தொடக்கம் இருக்குது, அதாவது இழந்த இடத்துல மறுபடியும் ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்குறாங்க. வேறு என்ன செய்திகள் தேவதைகள் குரூப் ஒன்றுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். குரூப் ஒன்றுக்கு நம்ம கடைசி இன்னும் ஒரு அறிவுரையை எடுத்துக்கிறோம். குரூப் ஒன்றுக்கு ஒரு அறிவுரை என்ன? அந்த அறிவுரை இவங்க அந்த அறிவுரை இல்லையா? சரி, நம்ம முதல்ல இவங்களை பார்த்துடலாம் என்ன சொல்றாங்க. அதே தான் நைட் ஆஃப் பென்டகிள்ஸ், தீராத உழைப்பு. அந்த உழைப்பு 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 தான். நல்லா பிளான் பண்ணி அந்த உழைப்பை நோக்கி போய்கிட்டே இருந்திருக்கீங்க. அதுக்கு உண்டான ஊதியங்கள் கிடைச்சிருக்கு, அதுக்கு உண்டான பாராட்டுகள் ஒரு சில பேருக்கு கிடைச்சிருக்கு, அங்கீகாரங்கள் கிடைச்சிருக்கு. So Knight of Pentacles is all about என்ன சொல்றாங்கன்னா ஹார்ட் ஒர்க். அந்த ஹார்ட் ஒர்க் மூலியமாகத்தான் மறுபடியும் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலாம். அல்லது நம்ம இவ்வளவு தூரம் பயணித்து வந்துட்டோமே, ஏன் நம்ம இவர்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது கூட அந்த இடம், அந்த இடத்துல யார் உங்களை விட்டு வேண்டாம்னு சொன்னாங்களோ, உங்களை ஒதுக்குனாங்களோ அவங்க கூட இதை யோசிக்கிறாங்க, யோசிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. கடைசியாக எயிட் ஆஃப் வான்ஸ், அதே தான் குரூப் ஒன் தேவதைகள் இங்க என்ன சொல்றாங்கன்னா கண்டிப்பாக ஒரு கம்யூனிகேஷன் நடக்க இருக்கு, பேச்சுவார்த்தைகள் நடக்க இருக்கு. கம்யூனிகேஷன் நம்ம சொன்னது போல ஒரு மன்னிப்பு கேட்கலாம், மறுபடியும் வாய்ப்புகள் கொடுக்கலாம் கொடுக்கலாம். இழந்த இடத்துலையும் மறுபடியும் நீங்களும் போய் சேரலாமான்னு நினைக்கிறீங்க, இன்னொரு முறை வாய்ப்பு கேட்டு பார்க்கலாமே, பேசி பார்க்கலாமே, அந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன். இன்னும் குறிப்பிட்டவர்களுக்கு நீங்கள் நினைத்த ஏதோ ஒரு விஷயம் உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா எயிட் ஆஃப் வான்ஸ் அப்படிங்கிறது மூவ்மெண்ட். அதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். டூ ஆஃப் வான்ஸ்ல ஒரு சில பேருக்கு பயணம் இருக்கிறது, வேறொரு ஊருக்கு போறது, பயணிக்கிறது, இந்த மாதிரி பயணம். அதோடு நம்ம முன்னாடி சொன்னது போல ஏதோ நீங்க நினைத்த ஒரு விஷயம் உங்களை நோக்கி வருகிறது அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க தேவதைகள். கடைசியாக ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. தேவதைகள் உங்களுக்கு இந்த ஆரக்கல் செய்திகள் மூலமாக என்ன சொல்ல விரும்புறாங்க? இந்த ஆரக்கல் செய்திகள் மூலமாக உங்களுக்கு இங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Wow, success in yoga. அதே தான் இவங்க இங்க இவங்களையும் பார்த்தீங்கன்னா இங்க கிருஷ்ணரும் ஸ்ரீமதி ராதாராணியும் வந்து இருவருமே ஒன்னா சேர்றதும் நம்ம இங்கேயும் சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் பார்க்குறோம் இல்லையா? அந்த சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் பாருங்க. ஸோ அதே தான் மறுபடியும் வந்து ஏதாவது இழந்த இடத்துல இன்னொரு வாய்ப்பு கிடைக்கப்படுது, அவர்கள் வந்து உங்ககிட்ட பேசலாம், மன்னிப்பு. இது வந்து உறவுன்னு சொல்ல முடியாது, உத்தியோகம், உத்தியோகத்துல இருக்கக்கூடிய உறவு, அல்லது இது உறவாகவும் இருக்கலாம். ஸோ சக்சஸ் இன் யோகா, இது வரைக்கும் நீங்க செய்த அந்த உழைப்பு, அந்த இவ்வளவு தூரம் நம்ம பாடுபட்டு இவ்வளவு தூரம் வந்துட்டோமே அப்படிங்கும் பொழுது அதுல ஏதோ ஒரு வெற்றி உங்களை நோக்கி தான் வருகிறது, ஒரு கம்யூனிகேஷன் கூட உங்களை நோக்கி வருகிறது அப்படிங்கிறது தான் தேவதைகள் உங்களுக்கு இங்க சொல்றாங்க. குரூப் ஒன், வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி. வணக்கம், இது Govin Blue Tarot. குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் தேவதைகள் உங்களுக்கு என்ன செய்தி இங்க சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். தயவு செய்து ஞாபகத்தில் இருக்கட்டும், இது வந்து ஒரு பொதுவான வாசிப்பு, அது நீங்க ஞாபகத்துல வச்சுட்டு பாருங்க. சரி, குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் தேவதைகள் உங்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்றாங்க? உம் முதல் செய்தியே வந்திருக்கிறாங்க. தேவதைகள் குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்களுக்கு இங்க என்ன செய்தி சொல்ல விரும்புறாங்க, என்ன ஆசீர்வாதங்கள் கொடுக்க இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த முதல் செய்தி தி மெஜிஷியன், அவங்களே வந்து அது வந்தாங்க இல்லையா? வாவ். இரண்டாவது செய்தி தே வாவ் the world. ம் ரொம்ப நல்ல அற்புதமான ஒரு செய்தி உண்மையில சொல்ல போனோம்னா. ஏன்னா மெஜிஷியன் the world அப்படிங்கிறது எல்லாமே கைக்குள்ளதான் இருக்கு. இதை நான் எப்படி வெளிப்படுத்த போறேன், நான் யார் என்பதை நிரூபிக்க போறேன், எப்படி நான் நிரூபிக்க போறேன், அந்த மாதிரி. ஸோ இதுதான் சரியான நேரம் மேனிஃபெஸ்ட் பண்றது. உங்களுடைய பிரார்த்தனைகள் வந்து நிறைவேற்றுவதற்கு இதுதான் சரியான நேரம். இந்த நேரம் தான் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேற போகுது, உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாக போகுது, உங்க உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் பூர்த்தியாகிறது. அப்போ உங்ககிட்ட நிறைய திறமைகள் இருக்கு, உங்ககிட்ட நல்ல பிளானிங்ஸ் இருக்கு, ஐடியாஸ் இருக்குன்னா it's this is the right time to bring it. எப்படி சொல்றது, அதை வந்து நீங்க கொண்டுட்டு வரணும், அதுக்கு உயிர் கொடுத்து கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லைங்க, the world அப்படின்னு சொல்லும் பொழுது குறிப்பிட்டவர்களுக்கு ஏற்கனவே ஏதோ ஒரு விஷயத்துல தோல்வி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. நிறைய முயற்சிகள் பண்ணி தோல்விகள் இருந்திருக்கலாம், அல்லது எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருந்திருக்கு. பட் இந்த முறை இது வெற்றியை தரும். வேர்ல்ட் அப்படின்னாலே success, it's going to give you வெற்றி, சக்சஸ். இது வந்து இந்த முறை வெற்றியை தரும். அதாவது ஏற்கனவே நீங்க ரொம்ப அவசரப்பட்டு ஒரு உத்தியோகத்துல போய் உக்காரணும் உக்காந்துருப்பீங்க. பட் அங்க வந்து உங்களை வந்து ஃபிட் பண்ண முடியல, நான் எவ்வளவோ முயற்சி பண்றேன், ஆனா இந்த இடம் வந்து எனக்கு பொருந்தவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு வேலையை விட்டு வந்திருப்பீங்க. பட் இந்த முறை நீங்க வேற ஏதோ ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணும் பொழுது அந்த வேலை உங்களுக்கு பொருந்தியதும் நீங்களும் அந்த வேலைக்கு வந்து எப்படிங்க சொல்றது, இரண்டு கை தட்டுது, நீங்களும் தட்டுறீங்க, அந்த உத்தியோகமும் உங்களுக்கு கை தட்டுது. அப்ப இங்க வந்து வெற்றிகள் நிச்சயம். இந்த முறை you will definitely succeed. So this is the best time to create அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் சரியான நேரம். நீ உருவாக்கக்கூடிய விஷயங்களோ, நீ விருப்பப்பட்ட விஷயங்களோ, நீ வந்து ரொம்ப நாளா மேனிஃபெஸ்ட் பண்ண ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இது அப்படிங்கிறதையும் இங்க கொடுத்திருக்கிறாங்க. சரி, வேறு என்ன தேவதைகள் குரூப் இரண்டுக்கு சொல்ல விரும்புறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ம் அதேதான். வாவ், சேரியட், முன்னேற்றம், வளர்ச்சி. இந்த முன்னேற்றம் வளர்ச்சி எல்லாம் ஒரு செய்தி குரூப் டூ. ஆனா இங்க இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்க சேரியட்னா, குழப்பங்கள் ஏற்படலாம். இந்த முன்னேற்றமும் வளர்ச்சியையும் நோக்கி போகும் பொழுது அவ்வப்போது சந்தேகங்கள் அல்லது குழப்பங்கள் இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு போகும். இதெல்லாம் வந்து வந்துட்டேன்னு சொல்லிட்டு பின்தங்கி போயிடக்கூடாது, முன்னோக்கி போகணும். இப்ப நீங்க ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க, அந்த தொழில் செய்யும் பொழுது அங்கேயே இருந்தா அது என்ன ஆகுறது? என்னடா தொழில் எந்த முன்னேற்றமும் இல்லையே, எந்த ஒரு லாபமும் இல்லைன்னா அது நமக்கு நஷ்டம் தான் இல்லையா? அந்த தொழிலை முன்னோக்கி கொண்டு போறதுக்கு நீங்க என்ன முயற்சி பண்றீங்க, நீங்க என்ன அதுக்கு உண்டான பயிற்சிகள் எடுக்கிறீங்க, அல்லது ஏதாவது ஒரு காஸ் எடுத்து படிக்கிறீங்களா, அல்லது உங்களுக்கு சார்ந்த இந்த உத்தியோகத்தை இந்த தொழில் சார்ந்த நபர்களை சந்திக்கிறீங்களா, அவர்கள்கிட்ட இருந்து அறிவுரை வாங்குறீங்களா? இது இதுதான் முன்னேற்றம் இல்லையா? இதைத்தான் இங்கேயும் சொல்றாங்க. ஸோ வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் இருக்கு அப்படிங்கிறதும், நீங்க எடுக்கக்கூடிய எந்த முன்னேற்றம், மன்னிக்கணும், நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும், அதை நீங்க தயாரிக்கிறதாக இருந்தாலும் சரி, நீங்க ஆசைப்பட்ட ஒரு விஷயம், நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ண ஒரு விஷயம், இது எதுவாக இருந்தாலும் இப்பொழுது இது முன்னேறி தான் போகும், பின்தாங்கி போகாது அப்படிங்கிறத இங்க கொடுத்துருக்குறாங்க. இங்க இரண்டையும் பார்த்தீங்கன்னா what goes around comes around. அப்ப ஏற்கனவே நம்ம முன்னாடி சொன்னது போல நீங்க முன்னாடி ஏதோ ஒரு விஷயத்துல நானும் இந்த இடத்துல உக்காரணும்னு நினைச்சு உக்காந்து பார்த்திருப்பீங்க, பட் அந்த இடம் உங்களுக்கு ஃபிட் ஆகலை அப்படிங்கிறதுக்காக நீங்க அந்த இடத்த விட்டு விலகி வந்திருப்பீங்க. மறுபடியும் பிரபஞ்சம், இந்த தேவதைகள், அந்த வாய்ப்புகள் தரப்படுகிறது. இது இனிமேலும் முன்னேறி தான் செல்லும். ஸோ கடைசியாக தேவதைகள் குரூப் இரண்டுக்கு ஒரு அறிவுரை என்ன? அந்த அறிவுரை என்ன? வேறு ஏதாவது செய்திகள் சொல்ல விரும்புறாங்களா அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். என்ன சொல்றாங்க பார்க்கலாம். அதே தான் டூ ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. டூ ஆஃப் வான்ஸ்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக திட்டங்கள் சரியாக இருக்கணும். நல்லா பிளான் பண்ணுங்க. Plan A and plan B எப்பொழுதும் உங்க கையில இருக்கணும். இது சரியாகலைன்னா இதை நம்ம எடுத்து பண்றோம், அல்லது வேறு வேறு பிளானிங்கை நீங்க கையில எழுதி வச்சிருக்கணும். கரெக்டான பிளானிங்ஸ் உங்களுக்கு சரியாக இருக்கணும். அதோடு இன்னும் குறிப்பிட்டவர்கள் you will be able to juggle it very well. கரெக்டாக ஜகல் பண்ணக்கூடிய ஒரு நல்ல பக்குவம் உங்களுக்கு இருக்கும். கடைசியாக இவர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் என்ன? குரூப் இரண்டை தேர்ந்தெடுத்தவர்கள் தேவதைகள் உங்களுக்கு என்ன செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்ரோச்சிங் குரு, வாவ், நம்ம இப்பதான் சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, தொழில் செய்யும் பொழுது நீங்க வந்து இப்போ ஒரு தொழில் பண்றீங்க, அது வந்து உங்களுக்கு சரியா அமையல அப்படின்னா நீங்க மற்றவர்களோடு சேர்ந்து பகிர்ந்துக்கிறது, அவர்கள்கிட்ட அறிவுரை கேட்கறது. ஸோ அதுதான் அப்ரோச்சிங் குரு. உங்களுக்கு குரு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த தேவதைகள், பிரபஞ்சம் அப்படிங்கிறது உங்களுடைய இஷ்ட தெய்வம், குல தெய்வங்கள், அவர்களிடமும் ஒரு ஒரு முறை முறையிட்டு பிரார்த்தனைகளை பண்ணி செய்ய வேண்டிய அந்த விஷயங்கள், நீங்க ஆசைப்பட்ட விஷயங்கள், விருப்பங்கள் இது கைகூடி வரும் குரூப் டூ. வாழ்த்துக்கள். நான் உங்களை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.